ரூபா வாங்கி துண்ணவா? சீ, வாங்கி சாப்பிடுன்னு சொல்லு. வாங்கி தின்றதுக்கு அப்பா. ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Veeva Shanu பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, அக்கா நிறைய வீடியோ போடுங்க, வீடியோவே போட மாட்டேன்றீங்க, நல்லா ட்ரெஸ் பண்ணி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து வீடியோ போடுறீங்க. அவங்க எல்லாம் சொல்கிற வார்த்தைங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சப்போர்ட் பண்ணுற அத்தை நல்லவங்க நன்றி. இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நல்லா விளாக் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து முடிவு பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் எல்லாமே இது சொதப்பிடுச்சு. நிறைய இங்கே சத்தம் வரும், டிஸ்டர்பாக இருக்கும் வீடியோ, யாருமே தப்பாக எடுத்துக்காதீங்க. நிறைய விளாக் நிறைய வீடியோ எடுக்கலாம்னு நினச்சேன். ஆனால் அது எதுவுமே இன்றைக்கி என்னால் எடுக்க முடியல. ஏன்னா ஸோ பேங்க்குக்கு போகணும், கொஞ்சம் பர்சனலாக வேலை இருந்ததுனால அங்கே போகணும். ஸோ இன்னொரு லோன் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு இடத்துக்கு போனோம். இதையே பார்த்தீங்கன்னா நிறைய வந்து அதிகமான டைம் ஆயிடுச்சு. அங்கேயே பார்த்தீங்கன்னா 1 2 3 கிட்ட ஆகி போயிடுச்சு. நான் கடையை பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபுல்லாகவே காலையிலேருந்து திறக்கவே இல்லை. வந்து திறந்ததே பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து திறந்துருக்கேன். அவ்வளோ டைம் ஆயிடுச்சு. இதுக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, வீவாக்கு ஒரு சின்னதாக ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு கிஃப்ட்டு நான் எடுத்திருக்கிறேன். நான் எது வாங்கினாலும் பாடி சரவணால தான் வாங்குவேன், உங்களுக்கு தெரியும். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் 9ஆம் மாதம் 10ஆம் தேதி வந்து பர்த்டேன்றதுனால ஒரு சின்னதாக ஒரு வந்து ஒரு கிஃப்ட்டு வந்து வாங்கியிருக்கிறேன். அதை நான் பேக்லாம் பண்ணல, வந்தால் போட்டு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேக் பண்ணல. சின்னதாக ஒன்று எடுத்திருக்கிறேன். அதுவே ஆயிடுச்சு, இழுத்துருச்சு எனக்கு நிறைய. சின்னதுன்னா ரொம்ப சின்னதெல்லாம் வரல, நிறைய காசு வந்து அதில் இழுத்துருச்சு. ஸோ நம்ம எப்படி சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, நமக்காக வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே பார்த்து பார்த்து செய்கிற ஆளுக்கு நம்ம காசு பணம்லாம் பார்க்காம ஒரு சின்னதாக நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன கிஃப்ட்டு நம்ம வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் இன்றைக்கி வாங்கினேன். நமக்காக எவ்வளோ கஷ்டப்படுறாரு, வருஷம் ஃபுல்லாக நமக்காக கஷ்டப்படுற ஆளுக்கு ஒரு சின்னதாக ஒரு சர்ப்ரைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கின்னு வந்தேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அவருக்கு அது ரொம்ப பிடிக்கும். போட்டதே தான் ரொம்ப வந்து வாங்கி கொடு வாங்கி கொடுன்னு சொல்லிட்டு கேட்பாரு. ஸோ அதனால் நான் வாங்கியிருக்கேன். ரொம்ப நாள் கழிச்சு ஒரு பொருள் எடுக்கணும் எடுக்கணுன்ற விதத்தில் ஒன்று ஒரு சின்னதாக ஒரு பொருள் வந்து எடுத்திருக்கேன். வந்துட்டார் சரிங்களா. நம்ம அதை போட்டு விடலாமா வேணாமான்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. கண்டிப்பாக நம்ம சேனல் சப்போர்ட்.
நீ போடி, குழந்தை தனியாக, குழந்தை தனியாக.
வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன்.
சரி, குழந்தை தனியாக இருக்கிறான் போ.
சரி ஓகே மக்களே, நான் வந்து அனீஷ் பாப்பா பார்த்தீங்கன்னா தனியாக இருக்கிறானா, நான் போயிட்டு அங்கே போய் பார்க்குறவங்கள.
மக்களே, நான் வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்துட்டு அனீஷ் பாப்பா பார்த்தீங்கன்னா தனியாக இருக்கிறான், குழந்த விளையாடிட்டு இருக்கிறான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்துட்டு வீடெல்லாம் பெருக்கி சுத்தம் பண்ணிவிட்டு, ஸோ விவா வந்தீங்கன்னா டீ கொஞ்சம் போட்டுன்னு வா, தலை வலிக்குது அப்படின்னு சொன்னார். ஏன்னா ரெஸ்ட்டே இல்லை, பேங்க்குக்கு போகணும். ஸோ அப்புறமா வந்து சர்ப்ரைஸாக அவருக்கு கிஃப்ட்டு வாங்கி கூட்டிகிட்டு போனேன். ஓ, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் வீடியோ வந்து எடுக்க முடியல என்னால், ஏன்னா செம்ம ரஷ்ஷாக இருந்தது. ஸோ அவர் வா நம்ம இன்னொரு இடத்துக்கு போகலாம், எனக்கு சரவணா ஸ்டோர் போகலாம், ஐஸ்கிரீம் சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இட்டுன்னு போனேன். பட் வாங்கினது அவருக்கு தெரியும், கூட்டிகிட்டு போய் தான் வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். ஆனால் இங்கேருந்து எங்கே கூட்டிகிட்டு போகிறேன்லாம் தெரியாது அவருக்கு. கூட்டிகிட்டு போய் தான் வாங்கினேன் சர்ப்ரைஸாக நான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். குழந்தை தனியாக இருக்குதுன்னு சொன்னேன் இல்லையா, நாங்கள் வீட்டிலலாம் விட்டுட்டுலாம் போகலை. நேராக காலையிலேருந்து பேங்க்குக்கெல்லாம் போய் அலைஞ்சிட்டு வந்து, என்னப்பா அவன் ஸ்கூல் போயிட்டு வந்து அவங்க ஆயா வீட்டில் இருந்தான். அங்கேருந்து நேராக பிக்கப் பண்ணிட்டு வந்து வீட்டில் விட்டார்.
ஒரு 20 ரூபாய் வாங்கி சாப்பிட போறோமா?
எதுக்கு? என்ன சாப்பிட போகிறேன்? ஆ, நடிக்கிறேன் அம்மா.
ஆமா, நீ நடிப்பம்மா.
ஆ,
20 ரூபாய் தாம்மா.
தரேன் தரேன் காசு. ஓகே மக்களே, இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்பாவுக்கு ஒரு சின்ன கிஃப்ட் வாங்கினேன் அம்மா.
நான் கிஃப்டா?
சின்னதாக ஒரு கிஃப்ட் ஒன்று வாங்கியிருக்கேன், பர்த்டேக்கு வாங்கினேன் அவருக்கு.
வெயிட் கரோ பையா. எனக்கு நான் கிஃப்ட்.
உனக்கும் ஒரு கிஃப்டா? யார் வாங்கி கொடுத்தது?
தனியப்பா.
தரணி அப்பா வாங்கி கொடுத்துச்சா? நல்லா இருக்குதா அந்த கிஃப்ட்டு?
ஆ.
ம், ஸ்கேட் போர்டு ஸ்கேட் போர்டுன்னு கூட்டிட்டு கேட்டுட்டே இருந்தான் அவன். நாங்கள் வேளாங்கண்ணிக்கு போகும்போதும் பார்த்தீங்கன்னா நான் எடுத்தேன். பட் வந்து அவங்க அப்பா எடுக்க விடல, வேண்டாம் குழந்தை விழுந்துருவான்ட்டு. சரி, இவன் ரொம்ப அடம் பிடிச்சி கேட்டிருப்பான். நான் அவங்க சித்தப்பா போய் வாங்கின்னு வந்து கொடுத்துருக்குறாரு.
சித்தப்பாவா?
ஆமாம், சித்தப்பா தான் சொல்லுவாங்க. தரணி அப்பாக்கு என்ன சொல்லுவாங்க?
தம்பிமா, அப்பாவோட தம்பி.
அப்பாவோட தம்பி. உனக்கு என்ன வேணும்?
ஆ, நாங்கம்மா.
சித்தப்பா தான் வேணும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா அவங்க சின்னப்பா போயிட்டு வாங்கின்னு வந்து கொடுத்துருக்குறாரு அவரு. அவன் கேட்டான்னு சொல்லிட்டு இது வந்து அவர் வாங்கி கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாரு. ஏன்னா இவன் வந்து ஏடா கூடமாக ஓட்டுவான், விழுந்துருவான், சரியில்லை அவன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வாங்கி கொடுக்காத அப்படின்னு சொன்னார். ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, bye bye.